Good morning sir. எங்களோட ஏம் என்னன்னா, ஒரு உமனோ ஒரு சைல்டோ இல்லை ஒரு பிளைண்ட் பர்சனோ நம்ம நாட்டில் இண்டிபெண்ட்டாகவும் ஃப்ரீயாகவும் வாழணும். அதுக்காக தான் நாங்கள் இந்த intelligent safety roadway செஞ்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரோட்வே இருக்குது. இங்கே வந்து கொஞ்சம் ஹைட்டாகவே வச்சுருக்கோம். அவங்களோட பிளைண்ட் ஸ்டிக்கை வச்சு இங்கே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு அவங்க டிடெக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே உள்ள பட்டனை அவங்க ப்ரெஸ் பண்ணாங்கன்னா, இங்கே உள்ள பட்டனை அவங்க ப்ரெஸ் பண்ணாங்கன்னா இங்கே ரெட் எல்இடி பிரைட் ஆகும். அது மூலயமா வந்து வெஹிக்கல்லாம் ஸ்டாப் ஆகிடும். அவங்க ஈஸியாக வந்து ரோடை கிராஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கேயோ ஒரு ஆக்சிடென்ட், இது எஸ் ஸ்ட்ரீட், இது இசட் ஸ்ட்ரீட். இப்போ எஸ் ஸ்ட்ரீட்டில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா அவங்க இங்கே உள்ள பட்டனை ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற எல்சிடி பேனலுக்கு சிக்னல் போயிடும். அங்கேருந்து ஆம்புலன்ஸ் வந்து அவங்கள வந்து காப்பாற்ற போகும். இது மூலயமா நம்ம வந்து ஒரு லைஃப்பை வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இது ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா? கிடையாது. இது போலீஸ் ஸ்டேஷன்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு கேர்ள்ஸ் உமன் யாருக்கும் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா அவங்க வந்து இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் போலீஸ் இமீடியட்டாக அங்கே வந்து அந்த கிரிமினலை அரெஸ்ட் பண்ணிடும். இதுக்காக தான் நாங்கள் இந்த ரோபோட் பண்ணோம். Thank you.